யோக நிலை சாத்திரங்க ளோதுகின்ற சட்டநாத பட்டரே வேத்திரைப்பு வந்தபோது வேதம்வந் துதவுமோ மாத்திரைப்போ தும்முளே யறிந்துதொக்க வல்லிரேல் சாத்திரப்பை நோய்களேது சத்திமுத்தி சித்தியை. விளக்கம் புத்தகங்கள் வழியே பெறுவது அறிவு. ஆனால் யோகத்தின் மூலம் பெறுவது உணர்வு. மரண பயத்தையும் உடல் உபாதைகளையும் கடக்க அனுபவ அறிவு மட்டுமே உதவும். சுவாசமும் தியானமும் நம்முடைய மூச்சையும் மனதையும் ஒருமுகப்படுத்துவதை குறிக்கிறது. ஒரு நொடிப்பொழுது மனம் அடங்கி தன்னிலை உணர்தலே மிகப்பெரிய யோக சாதனையாக கருதப்படுகிறது. வெறும் சடங்குகளில் நேரத்தை செலவிடாமல் மூச்சுக்காற்றை முறைப்படுத்தி பிராணாயாமம் தவம் இருந்தால் உடலில் குண்டலினி ஆற்றல் சக்தி விழிக்கும். அதுவே முக்திக்கும் வழிவகுக்கும். இந்த பாடல் வாசி யோகம் மற்றும் தன்னறிவு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பேசுகிறது. பையில் சுமக்கும் சாத்திரங்களை விட மெய்யறிவை இதயத்தில் சுமப்பதே நிலையான இன்பம் தரும் என்பதே சிவவாக்கியரின் கருத்து.
ஞான நிலை. தூரந்தூரந் தூரமென்று சொல்லுவார்கள் சோம்பர்கள் பாரும்விண்ணு மெங்குமாய் பரந்த பராபரம் ஊருநாடு காடுமோடி யுழன்றுதேடு மூமைகாள் நேரதாக வும்முளே யறிந்துணர்ந்து கொள்ளுமே. விளக்கம். இறைவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் இல்லை. அவன் அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்திலும் உடல் உள்ளது என்ற தத்துவப்படி நமக்குள் இருக்கிறான். சோம்பேறித்தனம் என்பது எது? காடு மேடாக அலைவது உடல் உழைப்பாக தெரியலாம். ஆனால் மனதை ஒருமுகப்படுத்தி உள்நோக்கி பார்ப்பதுதான் கடினமான காரியம். அதைச் செய்ய தவறிவிட்டு வெளியுலகில் அலைவதையே சிவவாக்கியர் சோம்பல் என்கிறார். நேரதாக அறிதல் இது சுழுமுனை நாடியை குறிப்பதாக கொள்ளலாம். மூச்சுக் காற்றை இடகலை பிங்கலை வழியாக வீணாக்காமல் நேராக நேரதாக முதுகெலும்பின் வழியே உச்சிக்கு கொண்டு செல்லும் ஞான யோகத்தையே இது மறைமுகமாக உணர்த்துகிறது. யோக நிலை என்பது கருவியைச் சீர் செய்வது உடல் மற்றும் மூச்சை கட்டுப்படுத்துதல். ஞான நிலை என்பது கருவியை கொண்டு இலக்கை அடைவது உள்ளுக்குள் இருக்கும் இறைத்தன்மையை உணர்த்தல். சிவவாக்கியர் உம்முளே அறிந்து என்ற சொல்லை இரண்டு பாடல்களிலும் பயன்படுத்துவதன் மூலம். வெளியில் தேடுவதை நிறுத்திவிட்டு உள்ளே திரும்புவதே முக்திக்கு ஒரே வழி என்பதை ஆணித்தரமாகச் சொல்கிறார். யோக நிலை. நாலுவேத மோதுவீர் ஞானபாத மறிகிலீர் பாலுள்நெய்க லந்தவாறு பாவிகா லிகிலீர் ஆலமுண்ட கண்டநா ரகத்துளே இருக்கவே காலனென்று சொல்லுவீர் கனவிலும்மஃ தில்லையே. விளக்கம். பால் இது நமது உடல் மற்றும் சாதாரண விழிப்புணர்வு நிலை. பாலில் நெய் இருக்கிறது ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது. உறைதலும் கடைதலும் பாலை தயிராக்கி மத்தினால் கடைய வேண்டும். யோகத்தில் மூச்சு பயிற்சியும் தியானமுமே அந்த மத்து. மனதைக் கடைந்து ஒருமுகப்படுத்தும் போதுதான் வெண்ணெய் திரண்டு வரும். நெய் திரண்ட வெண்ணெயைச் சுட வைத்தால் நெய் கிடைக்கும். இதுவே ஞான நிலை. ஒருமுறை நெய்யாகிவிட்டால் அது மீண்டும் பாலாக மாறாது. அதுபோல ஒருமுறை இறை தன்மையை உணர்ந்தவர் மீண்டும் பிறவி துன்பத்தில் சிக்க மாட்டார். இந்தப் பாடல் தரும் செய்தி. புறம் தேடாதே ஆலயம் காசி ராமேஸ்வரம் என புறத்தே தேடுவதை விட அகத்துளே தேடுவதே யோகம். மரண பயம் நீங்குதல் யோக நிலையில் தன்னை உணர்ந்தவனுக்கு காலன் யமன் என்ற பயமே கிடையாது. ஏனெனில் அவன் அழியாத ஆத்மாவை உணர்ந்துவிடுகிறான். சடங்குகள் கடந்த நிலை வெறும் மந்திரங்களை ஓதுவது வேத ஓதல் மட்டும் போதாது அந்த மந்திரத்தின் உட்பொருளை அனுபவத்தில் உணர வேண்டும். சிவவாக்கியர் பாடல்களில் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் உடம்பினுள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்ற திருமூலரின் தத்துவத்தை மீண்டும் மீண்டும் காணலாம்.
வித்திலாத சம்பிரதாய மேலுமில்லை கீழுமில்லை தச்சிலாது மாளிகை சமைந்தவாற தெங்கனே பெற்றதாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகாள் சித்திலாத போது சிவன் இல்லையில்லை இல்லையே. விளக்கம். விதை இல்லாமல் ஒரு செடி முளைக்காது. அதுபோல மூலப்பொருள் இறைவன் அல்லது உயிர் அறிவு இல்லாமல் மேல் உலகம் கீழ் உலகம் என எதுவுமே இயங்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஒரு தொடக்க புள்ளி அல்லது அடிப்படை அவசியம். ஒரு தச்சன் இல்லாமல் அழகிய மாளிகையை எப்படி கட்ட முடியாதோ அதேபோல ஒரு படைப்பாற்றல் இறைசக்தி இல்லாமல் இந்த பிரபஞ்சமும் நம் உடலும் தானாக உருவாகிவிடவில்லை. நமக்கு உயிரையும் உடலையும் கொடுத்த மூல ஆதாரத்தை தாயாக உருவகிக்கப்படும் பராசக்தி அல்லது இயற்கை மறந்துவிட்டு உலக ஆசைகளுக்காக அதை அடகு வைக்கும் அறிவிலிகளே. அதாவது உடலையும் உயிரையும் உலக இன்பங்களுக்காக வீணாக்குபவர்களை இது குறிக்கிறது. சித்து என்றால் அறிவு அல்லது உணர்வு. அந்த பேரறிவு இறைநிலை இல்லாமல் இங்கே சீவன் உயிர் என்பது கிடையாது. அறிவுதான் உயிர். அறிவே இல்லாதபோது அங்கே வாழ்வு என்பதே இல்லை. அஞ்சு மூணு மெட்டதா எனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீருருச் செபிப்பிரேல் பஞ்சமான பாதகங்க நூறு கோடி செய்யினும் பஞ்சுபோல் பறக்குமென்று நான்மறைகள் பண்ணுமே. விளக்கம். அஞ்சு என்பது நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம். மூணு என்பது ஓங்காரம் ஔ ம. இந்த எட்டெழுத்துகளும் இணைந்து உருவாகும் அனாதியான ஆதி அந்தமில்லாத இறை மந்திரத்தை நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீருருச் செபிப்பிரேல் வெற்று வாயால் சொல்லாமல் மனதார நெஞ்சார நினைத்து உருக்கத்தோடு நீருரு மனமுருகி ஒருவன் செபிப்பானேயானால். கொலை களவு போன்ற ஐந்து பெரும் பாவங்கள் பஞ்சமா பாதகங்கள் உள்ளிட்ட நூறு கோடி பாவங்களை ஒருவன் செய்திருந்தாலும். அந்த பாவங்கள் அனைத்தும் காற்றில் பறக்கும் பஞ்சு போல இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிடும் என்று நான்கு வேதங்களும் நான்மறைகள் கூறுகின்றன. நாம் செய்த பாவங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் இறைவனின் திருநாமத்தை மந்திரத்தை வெறும் சடங்காகச் சொல்லாமல் மனமுருகி உண்மையான பக்தியுடன் நினைத்தால் அந்த பாவங்கள் அனைத்தும் நெருப்பில் பட்ட பஞ்சு போலச் சாம்பலாகிவிடும். இங்கு முக்கியமானது மந்திரம் என்பதை விட அதைச் சொல்லும் போது நம் மனதில் இருக்கும் உருக்கம் மற்றும் ஒருமைப்பாடு தான்.
அண்டவாச லாயிரம் பிரசண்டவாச லாயிரம் ஆறிரண்டு நூறு கோடி யானவாச லாயிரம் இந்தவாச லேழைவாச லேகபோக மானவாசல் எம்பிரா நிற்கும் வாச லியாவர்கான வல்லரே. விளக்கம் இங்கு வாசல் என்பது நம் உடலில் உள்ள ஆற்றல் மையங்களை குறிக்கிறது. யோக சாஸ்திரப்படி தலையின் உச்சியில் உள்ள சகஸ்ரார சக்கரம் ஆயிரம் இதழ் தாமரை தான் ஆயிரம் வாசலாக உருவகப்படுத்தப்படுகிறது. பேரண்டத்தின் ஆற்றல் நுழையும் இடமும் இதுவே. நமது உடலில் ஓடும் நாடி நரம்புகள் எண்ணற்ற உயிர்ச்சக்தி பாதைகள் எழுபத்திரண்டாயிரம் நாடிகள் என்று சொல்வார்கள். அனைத்தையும் இது குறிக்கிறது. பிரபஞ்சத்தில் எத்தனை கோடி வாசல்கள் வழிகள் உள்ளனவோ அத்தனையும் இந்த சிறிய மனித உடலுக்குள்ளும் நுட்பமாக அமைந்துள்ளன. இத்தனை வாசல்கள் இருந்தாலும் மிக முக்கியமானவை ஏழு வாசல்கள் ஆதாரச் சக்கரங்கள் மூலாதாரம் முதல் ஆக்ஞை வரை உள்ள ஆறு கூட்டல் உச்சி வாசல். இதை கடந்து செல்லும் போது கிடைக்கும் அந்த ஏகபோகமான வாசல் என்பது பேரின்ப நிலை. இறைவன் எங்கோ வானத்திலோ அல்லது தூரத்திலோ இல்லை. அவன் இத்தனை வாசல்களையும் கடந்து உனது உள்மனதில் உள் ஒளியாக இருக்கிறான். அந்த ரகசிய வாசலை உள்முக பார்வையை அறிந்து கொள்ளும் வல்லமை யாருக்கு இருக்கிறது? அதாவது தவம் மற்றும் யோகத்தால் மட்டுமே அதை காண முடியும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ரகசியங்களும் இறைவனும் நம் உடலுக்குள்ளேயே இருக்கிறார்கள். ஆனால் நாம் வெளியுலகில் தேடிக்கொண்டிருக்கிறோம். மனதை ஒருநிலைப்படுத்தி உள்நோக்கி பார்த்தால் மட்டுமே இறைவன் வீற்றிருக்கும் அந்த பெருவாசலை காண முடியும் என்பதே சிவவாக்கியரின் செய்தி. அண்டவாச லாயிரம் பிரசண்டவாச லாயிரம் ஆறிரண்டு நூறு கோடி யானவாச லாயிரம் இந்தவாச லேழைவாச லேகபோக மானவாசல் எம்பிரானிருக்கும் வாச லியாவர்கான வல்லரே. விளக்கம்: இங்கு வாசல் என்பது நம் உடலில் உள்ள ஆற்றல் மையங்களை குறிக்கிறது. யோக சாஸ்திரப்படி தலையின் உச்சியில் உள்ள சகஸ்ரார சக்கரம் ஆயிரம் இதழ் தாமரை தான் ஆயிரம் வாசலாக உருவகப்படுத்தப்படுகிறது. பேரண்டத்தின் ஆற்றல் நுழையும் இடமும் இதுவே. நமது உடலில் ஓடும் நாடி நரம்புகள் எண்ணற்ற உயிர்ச்சக்தி பாதைகள் எழுபத்திரண்டாயிரம் நாடிகள் என்று சொல்வார்கள். அனைத்தையும் இது குறிக்கிறது. பிரபஞ்சத்தில் எத்தனை கோடி வாசல்கள் வழிகள் உள்ளனவோ அத்தனையும் இந்த சிறிய மனித உடலுக்குள்ளும் நுட்பமாக அமைந்துள்ளன. இத்தனை வாசல்கள் இருந்தாலும் மிக முக்கியமானவை ஏழு வாசல்கள் ஆதாரச் சக்கரங்கள் மூலாதாரம் முதல் ஆக்ஞை வரை உள்ள ஆறு கூட்டல் உச்சி வாசல். இதை கடந்து செல்லும் போது கிடைக்கும் அந்த ஏகபோகமான வாசல் என்பது பேரின்ப நிலை. இறைவன் எங்கோ வானத்திலோ அல்லது தூரத்திலோ இல்லை. அவன் இத்தனை வாசல்களையும் கடந்து உனது உள்மனதில் உள் ஒளியாக இருக்கிறான். அந்த ரகசிய வாசலை உள்முக பார்வையை அறிந்து கொள்ளும் வல்லமை யாருக்கு இருக்கிறது? அதாவது தவம் மற்றும் யோகத்தால் மட்டுமே அதை காண முடியும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ரகசியங்களும் இறைவனும் நம் உடலுக்குள்ளேயே இருக்கிறார்கள். ஆனால் நாம் வெளியுலகில் தேடிக்கொண்டிருக்கிறோம். மனதை ஒருநிலைப்படுத்தி உள்நோக்கி பார்த்தால் மட்டுமே இறைவன் வீற்றிருக்கும் அந்த பெருவாசலை காண முடியும் என்பதே சிவவாக்கியரின் செய்தி.
சாமம்நாலு வேதமும் சகலசா திரங்களும் சேமமாக வோதினும் சிவனைநீ ரறிகிலீர் காமநோயை விட்டுநீர் கருத்துளே யுணர்ந்தபின் ஊனமற்ற காயமாய் இருப்பனெங்கள் ஈசனே. விளக்கம்: நான்கு வேதங்களையும் உலகில் உள்ள அனைத்து சாத்திரங்களையும் நீங்கள் மனப்பாடமாக ஓதலாம். அதை ஒரு பாதுகாப்பான கலையாகவே வளர்க்கலாம். ஆனால் புத்தக அறிவை மட்டும் வைத்துக்கொண்டு உங்களால் சிவனை உண்மையான இறைநிலையை உணர முடியாது. காமநோய் என்பது இங்கே உடல் சார்ந்த ஆசைகளை மட்டுமல்ல, மண்ணாசை பொன்னாசை போன்ற உலகியல் பற்றுகளையும் குறிக்கும். மனதை அலைபாயச் செய்யும் இந்த ஆசைகளை விட்டுவிட வேண்டும். வெளியே தேடுவதை நிறுத்திவிட்டு, உங்கள் கருத்துக்குள்ளே சிந்தனைக்குள் மனதிற்குள் ஆழமாகப் போய் இறைவனை தேடினால் அங்கே உண்மை விளங்கும். அவ்வாறு நீங்கள் உங்கள் உள்ளேயே இறைவனைக் காணும்போது, அழியக்கூடிய இந்த ஊன் உடல் குறையற்ற நோயற்ற ஊனமற்ற காயமாய், அதாவது புனிதமான ஒளியுடம்பாக அல்லது சிவனின் வாழிடமாக மாறும்.
சுருக்கமான உண்மை. இறைவன் எங்கோ வானத்திலோ அல்லது வெறும் புத்தகங்களிலோ இல்லை. தேவையற்ற ஆசைகளை நீக்கிவிட்டு உங்கள் மனதிற்குள் உற்று நோக்கினால் உங்கள் உடலிலேயே சிவத்தை காணலாம் என்பதே இப்பாடலின் சாராம்சம். சங்கிரண்டு தாரையொன்று சன்னபின்ன லாகையால் மங்கிமாளு தேயுலகில் மானிடங்க ளெத்தனை சங்கிரண்டை யுந்தவிர்ந்து தாரையூத வல்லிரேல் கொங்கைமங்கை பங்கரோடு கூடிவாழ லாகுமே. விளக்கம். நாம் சுவாசிக்கும்போது மூச்சு காற்று இடது மூக்கு வழியாகவும் வலது மூக்கு வழியாகவும் மாறி மாறிச் சென்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒழுங்கற்ற முறையில் அதிகப்படியான காற்றை வெளியே விடுவதால் மனிதர்களின் ஆயுள் குறைந்து அவர்கள் அறியாமையிலேயே மூழ்கி இறந்து போகிறார்கள். இடது வலது என இரு துளைகளின் வழியே மாறி மாறிச் செல்லும் காற்றை முறைப்படுத்தி அதனை முதுகுத்தண்டின் வழியே செல்லும் சுழுமுனை என்னும் நடுநாடியில் செலுத்த வேண்டும். இதுவே தாரை ஊதுதல் எனப்படுகிறது. யார் ஒருவர் மூச்சு காற்றை நடுநாடியில் நிலைநிறுத்த பழகுகிறார்களோ அவர்கள் மரணத்தை வென்று அம்மையப்பனாகிய சிவபெருமானோடு இணைந்திருக்கும் பேரின்ப நிலையை நித்திய வாழ்வு அடைவார்கள். மூச்சுக்காற்று வீணாக வெளியே போவதை தடுத்து யோக பயிற்சியால் அதைச் சுழுமுனையில் ஏற்றினால் இறைவனோடு கலந்து என்றும் அழியாத வாழ்வு வாழலாம்.
தங்கமொன்று ரூபம் வேறு தன்மையான வாறுபோல் செங்கண்மாலு மீசனுஞ் சிறந்திருந்த தெம்முளே விங்களங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்றநாமம் நாமமிந்த நாமமே. விளக்கம் தங்கமும் நகையும் உதாரணம் தங்கம் என்பது ஒன்றுதான். ஆனால் அதைக் கொண்டு தோடு வளையல் மோதிரம் என வெவ்வேறு உருவங்களில் நகைகளை செய்கிறோம். உருவங்கள் வேறாக இருந்தாலும் அவை அனைத்தும் அடிப்படையில் தங்கம் மட்டுமே. அதேபோல்தான் திருமாலும் சிவபெருமானும் வெவ்வேறு உருவங்களாகத் தெரிந்தாலும் அவர்கள் இருவரும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறு தோற்றங்களே. அந்த ஒரே இறைசக்திதான் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் எம்முளே உயிராக வீற்றிருக்கிறது. இறைவன் ஒருவனே என்பதை அறியாமல் திருமால் பெரியவர் என்றோ சிவன் பெரியவர் என்றோ வீணாகச் சண்டையிட்டுக் கொள்கிறவர்கள் விங்களங்கள் பேசுவார் உண்மையான அறிவை இன்னும் அடையாதவர்களே. உலகம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த பரம்பொருளின் நாமம் பெயர் நான் என்னும் உணர்வாகவும் நம்முள்ளே இருக்கும் ஆன்மாவாகவும் இருக்கிறது. கடவுள் வேறு வேறல்ல, ஒருவரே. தங்கத்தால் செய்த நகைகள் வேறாக தெரிந்தாலும் தங்கம் ஒன்றுதான். அதுபோலவே சிவனும் மாலும் ஒருவரே. இதை உணராமல் சண்டையிடுவது வீண். அந்த ஒருவன் நமக்குள்ளேயே இருக்கிறான்.